நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை நோக்கி பயணம், என்னை நோக்கிய பயணத்துக்கான சாத்தியக்கூறுகளை இந்த உலகம்தான் நமக்கு கொடுத்துருக்கிறது. இந்த உலகத்தில் மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் நம்ம தமிழ் மொழியில் நம்முடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்வதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. உலக ஆராய்ச்சியில் இயல்பான ஒரு மொழியாக தமிழை வைத்திருக்கிறார்கள். அதனால் என் மொழி தான் உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மொழிகளுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது, ஒரு தனி யூனிக்னஸ் இருக்குது. அந்த மாதிரி இயல்பான ஒரு இயற்கையோட ஒரு இணைந்த ஒரு மொழியாக இருக்கிறது. வேறு சில மொழிகள் அதன் அடிப்படையில் ஒரு யூனிக்னஸ் இருக்குது. இதில் மனிதன் யார் அப்படின்னா ஒரு தெய்வீக அதிர்வலை உள்ள ஒரு அதிர்வலை உலகத்திற்கு தெய்வீக அனுபவத்தை பெறுவதற்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை என்னென்னா, human beings are spiritual beings having a worldly experience அப்படின்றாங்க. வெளி, சுத்த வெளி, ஏதுமற்றதாய், ஏதுமற்றதாய்னா வெளிச்சம் அங்கே இல்லை. வெளிச்சத்தை கழித்தால் எப்படி இருக்கும்னா இருளாக இருக்கும்ல. வெளிச்சத்தை கழித்தால் என்ன நிலை இருக்கும்? அமைதியாக பூரணமாக இருக்கிறது. அப்புறம் நுண் அதிர்வலைகளை உண்டாக்கி, அதிர்வலைகளோடு கூடிய அணுக்களை உண்டாக்கி, மிகப்பெரிய மாற்றங்களை கடந்து பஞ்சபூதங்களாகி, ஓரறிவு ஜீவ கோள்களாகி, நட்சத்திரங்களாகி, எரிகற்களாகி, கோள்களுக்கு ஒரு வடிவமாகி, ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி அதில் ஒரு ஒழுங்கமைப்பாக. இப்போ லேட்டஸ்ட் சயின்ஸில் கூட சொல்கிறாங்க, it is not a vacant universe, a vacuum universe, it is a conscious universe அப்படின்றாங்க. பேரறிவு அப்படின்னு சயின்ஸில் ஒத்துக்கிறாங்க. லாய்சல்னு ஒருத்தர் அவர் கிளியராக பேசுகிறார். அப்போ நீங்கள் அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒழுங்கமைப்பு, ஒரு ஒழுக்கம், ஒரு நேர்த்தி, ஒரு அழகியல் எப்படி இருக்குது அப்படின்னா, நாம் வந்து எல்லாவற்றையும் ஒழுங்காக ஒரு ஒழுங்கமைப்போடு நம்ம பார்த்தோம்னா ஒரு காட்டுக்குள்ளே போனீங்கன்னா வளர்க்கப்படாத காடு அவ்வளோ ரம்மியமாகவும் ஈர்ப்புக்கூடியதாகவும் வழிபாட்டுக்குரியதாகவும் மனதை ஆல்ஃபா நிலையில் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த நிலையில் உள்ளே நோக்கி போனீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களை கடந்து வந்து தோற்றப் பொருட்களான நட்சத்திரங்கள் கோள்களாகி வர்ற வரைக்கும் எல்லாமே அற்புதமாக நடந்து கொண்டே வருகிறது. அப்புறம் இந்த நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நாம் இந்த உலகத்தில் இருக்கோம். உலகம் என்பது நமக்கு வாழ்வளித்து நம்மை உருவாக்கி வாழ வைத்து வாழ்வதற்கு தேவையான அனைத்து ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் உணவையும் இருப்பையும் இருத்தலையும் கொடுத்து நம்மை நோக்கி திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தியிருக்கும். வேறு எங்கே இந்த பிரபஞ்சத்தில் வேறு எங்கும் இது மாதிரி இருப்பதாக நம் அறிவுக்கு பட்ட வரையில் சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்ஸில் இருக்கிற வரையில் நமக்கு இல்லை, இருந்தால் நல்லது. நம்ம சித்த குருமார்கள் யாருமே வந்து வேற்று கிரகத்துக்கு நம்ம போய் பார்க்கணுன்னோ வேற்று கிரகத்தை வாழணுமோ அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அது முட்டாள்தனமானதுன்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகத்தில் இப்போ நாம் இருக்கிற இடத்துல வேறு எங்கும் இல்லாத ஒரு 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 உயிர்ப்பையும் சிறப்பையும் ஒரு பூர்த்தியான ஒரு நிலையும் இந்த பிரபஞ்சம் அளித்திருக்கிறது. அதனால தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் பாருங்கள், பஞ்சபூதங்கள் இருக்கிறது, கடல், நதிகள், நீர்நிலைகள், மழை, மேகங்கள், காடுகள், காடுகளுடைய மலர்கள், செடிகள், கொடிகள், காய்கள், கனிகள், மரங்கள், மரங்கள் விழக்கூடிய சருகு உட்பட எல்லாமே ஒரு ஒரு அழகியலாக பூத்து குலுங்கக்கூடியதாக, ஒரு மரத்துக்கும் ஒரே இனத்தைச் சேர்ந்த மரத்திற்கு கூட ஒரு மரம் போன்று இன்னொரு மரம் இருப்பதில்லை, ஒரு ரோஜா போன்று இன்னொரு ரோஜா இருப்பதில்லை, ஒரு அல்லி போல ஒரு அல்லி இருப்பதில்லை, ஒரு ஒரு இம்பேஷன்ஸ் மலர் போல இன்னொரு இம்பேஷன்ஸ் மலர் இருப்பதில்லை, ஒரு ஸ்வீட் செஸ்னட் மலர் போல மரம் போல இன்னொன்று இருக்கிறது இல்லை.
கனிகளில் பாருங்கன்னா ஒவ்வொரு கனியும் வெவ்வேறு சுவையாக இருக்கும். ஒரே கனி இனத்தைச் சேர்ந்த ஒரு கனிகள் வெவ்வேறு சுவையாக இருக்கும். அருவிகள், ஊற்றுக்கள், நீர்நிலைகள், காடு, பாலைவனங்கள். பாலைவனம்னா ஏதோ ஒன்று தேவையற்றதெல்லாம் இல்லை, அது ஒரு அழகு. காடுகள், கற்கள் நிறைந்த மலைகள், பனிப்பிரதேசங்கள். உயிரினங்களில் பார்த்தீங்கன்னா பல கோடி வகையான உயிரினங்கள். ஓரறிவு ஜீவராசி ஆகிய தாவரங்களிலிருந்து ஐந்தறிவு ஜீவராசி வரைக்கும் ஒவ்வொன்றிலும் ஒரு தனித்தன்மை. எல்லாமே தன்னுடைய உச்சத்தில் இருக்கு, மனிதன் உட்பட. இந்த நில பஞ்சபூதத்திலிருந்து, இந்த பஞ்சபூதத்திலிருந்து இந்த உலகத்தில் மட்டும், இந்த நிலப்பகுதியில் மட்டும், எர்த்துன்னு சொல்லக்கூடிய பூமின்னு சொல்லக்கூடிய இடத்தில் மட்டும் எல்லா பஞ்சபூதங்கள் இணைந்து பூத்தது தாவரங்கள். தாவரங்களிலிருந்து வழியாக எல்லா உயிரினமும் பூத்து தன்னுடைய மூலத்தை நோக்கி, தன்னுடைய முழுமையை நோக்கி, முழுமையை நின்று நிற்கிறது. ஒரு பாம்போ, ஒரு குரங்கோ, ஒரு சிங்கமோ, ஒரு டைனோசரோ, ஒரு வேலோ, அதுக்கு மேலே அப்கிரேடேஷன் இல்லை. அதனுடைய தன்மையில் அப்படியே முழுமையாக நிற்கிது. அப்படியே மனிதனுக்கு இருக்கிற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களை, பஞ்ச உயிரினங்களை, இவனும் ஒரு பஞ்ச உயிரினம் தான், பஞ்ச உயிரினத்தின் ஒன்று தான். ஆனால் சிறப்பு இயக்கமாகிய தன்னை உணர்தல் இவனுக்கு சாத்தியப்பட்டிருக்கிறது. அதை அழித்திருக்கிறது, கொடையாக அழித்திருக்கிறது இந்த இடத்துல, இந்த பூ. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லாமே உயிரினங்களும் பூத்து இருப்பதால், எல்லாமே இங்கே பூத்து இருப்பதால், ஒரு மேகம் பூத்து முடிவடைந்தால் அது முழுமையடைந்தால் அது மழையாகுது. ஜொனை பூத்து வழிந்தால் அது ஜொனை நீராக வருகிறது. மனிதன் பூத்தால் அவன் புத்தனாகிறான். உயிரினங்கள் அனைத்துமே இந்த இடத்துல சாத்தியப்படுவதனால், பூத்து குலுங்க சாத்தியப்படுவதால் இது பூ உலகம் அப்படின்னு இருக்காங்க. இது பூ உலகம் அப்படின்றது காரணமே தான்.
அப்போது நாம் இந்த இடத்துல இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை, என்னை நோக்கி பயணத்துக்கான சாத்தியக்கூறுகளை இந்த பூ உலகம் எனக்கு அளித்திருக்கிறது. அப்போது நான் எங்கே போய் வெளியே எங்கே போய் தேடுறது? இந்த உலகத்தில் இருப்பதை நிதானமாக, இயல்பாக, ஒரு ஈஸ்னஸில், ஒரு தளர்வு தன்மையோடு இருந்து கொண்டு பார்த்தல், பார்த்து கொண்டே இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் நானும் வேறு வேறு இல்லை என்பது அதனோடு கரைதல், அதனோடு கலந்து விடுதல். இதுக்காக தான் வந்துக்கிறோம். இங்கே இருக்கிற காங்கிரீட் வீடுகள், புகை கக்கக்கூடிய வாகனங்கள், ஃபேக்ட்ரிஸு எல்லாமே இங்கே தான் சாத்தியம். அதையும் நாம் மறுதளிக்க வேண்டியதில்லை. அதையும் ஏற்றுக்கொண்டு இங்கே நமக்கு என்ன சாத்தியம் இருக்குது அப்படின்னா, இந்த என்னை நோக்கி பயணத்துக்கான சாத்தியத்தை எப்படி உடல் கொடுத்ததோ, இந்த உடல் எவ்வளோ முக்கியம், அதே மாதிரி இந்த பூ உலகம் நமக்கு முக்கியம். நாம் மேலேருந்து கீழே வந்து இந்த இடத்துல we have a temporary shed, நம்முடைய தற்காலிகமான ஒரு நான் அப்கிரேடேஷன் ஆகிறதுக்கான, நான் என்னை உணர்வதற்கான ஒரு வழியை, ஒரு இடத்தை இந்த பூ உலகம் அளித்திருக்கிறது. அப்போது எவ்வளோ இந்த நன்றி உணர்வோடு நம்ம இந்த பூ உலகத்தை நம்ம பார்க்க வேண்டும்ன்றத நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் உபயோகப்படுத்துகிறோம். உபயோகப்படுத்துவதற்கு, பயன்படுத்துவதற்கு இந்த உலகம் நமக்கு அனுமதி அளித்திருக்கிறது. இடம், காற்று, உயிரினங்கள், உணவுகள், ஷெல்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இருப்பிடங்கள் எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்தியிருக்கு. சாத்தியப்படுத்தி கொடுத்து என்ன சொல்லுதுன்னா, சுகமாக இருந்து இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய இந்த நவீன வசதிகள் இல்லாமலும் நம் வாழ முடியும். வாழ்ந்திருக்கிறார்கள். குகையில் உள்ளே, மரங்கள் ஊடே, மரங்கள் கனிகள் காய்களை உண்டு கொண்டு அமைதியாக இருந்திருக்காங்க. எந்த விதமான அப்கிரேடேஷன் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ நாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகம் எந்த இடத்துலையும் இந்த உயிரினங்களில் எந்த உயிரினங்களும் நமக்கு எதிரானது இல்லை. இந்த உலகத்தில் உள்ள எந்த அசைவுகளும் நமக்கு எதிரானது இல்லை. எல்லாமே நமக்கு காம்ப்ளிமெண்ட்னு சொல்லக்கூடிய இணையாக நம்மை உயர்த்துவதற்கான விஷயங்களை நமக்கு கொடுத்து கொண்டே வருகிறது.
அப்போது திரும்பி பார்க்குறோம், இந்த இயற்கையின் படைப்பில் இந்த உலகத்தில் மட்டும்தான், இந்த பூ உலகத்தில் மட்டும்தான் நமக்கு ரியலைசேஷனுக்கு சாத்தியம் இருக்குது. அந்த சாத்தியப்படுத்துவதற்கான வசதிகளை ஒட்டு மொத்தமாக எல்லா இடத்துலையும் வச்சுருக்கு. ஒரு குயிலின் ஓசையும், ஒரு மரத்தின் உடைந்து விழும் சப்தமும், இலைகளுக்கிடையே ஏற்படும் இசையும் நமக்கு விழிப்புணர்வை தரலாம், தந்து கொண்டு இருக்கிறது, தந்திருக்கிறது. நாம் வந்து போய் பார்க்க வேண்டியது என்னென்னா, எல்லா இடத்திலும் காவா ஓரம் இருக்கிற அந்த மனமும் அந்த அந்த மனம் அந்த நாற்றம் ரெண்டும் ஒன்று தான். ஒரு இடத்துல பார்க்கும்போது அந்த நாற்றம் ஏற்படும் போது நாற்றம் என்று உணர்வது இந்த மூக்கின் வழியாக என்பது, மூக்கு என்பது அந்த மனம் என்பது, மாற்றம் என்பது நான் இருப்பதால் இதை உணர்கிறேன். அது ஒரு கான்சியஸ் அவேக்கனிங். எதுவுமே பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் சாத்தியப்படலை, என்னை நான் பெறுவதற்கு சாத்தியப்படலைன்னு எந்த இடமும் கிடையாது. விலங்கினங்கள் சண்டையிடும் காட்சிகள், மனிதனின் இசையும் நடனமும், அருவிகளின் சப்தம், மேகங்களின் ஓட்டம், நதிகளின் ஆரவாரமற்ற பயணம், இது அனைத்துமே அதனால தான் சொல்லியிருக்காங்க, உலகம் பிறந்தது எனக்காக. எனக்காகனா அதாவது நான் வந்ததுக்காக இல்லை, நான் அனுபவிப்பதற்காகவும் அதை பார்த்து ரசிப்பதற்காகவும் நானும் அதுவும் வேறு வேறு எல்லை என்பதை உணர்வதற்காகவும் சொல்லியிருக்காங்க. அகங்காரத்தில் சொல்ல, எனக்காக பிறந்ததுன்னு அகங்காரம் இல்லை. இந்த உலகத்தில் இருப்பவை அனைத்தும் என்னுடைய பயணத்தில் என்னை நான் பார்த்து கொள்ள ஒரு சாத்தியப்படுத்தியிருக்கிறது அப்படின்னு. அப்போது ஒரு மயிலுக்கோ ஒரு ஒட்டகத்துக்கோ கிடைக்காத ஒரு சாத்தியம், ஒரு பாம்புக்கோ அட்டைப்பூச்சிக்கோ கிடைக்காத ஒரு சாத்தியம். அதனால் அதை புறக்கணித்தல் இல்லை. நமக்கு ஒரு அரிதான ஒரு பிறவியாக இருக்குது இது. எப்படின்னா, நான் வெளியில் முதல் என் உள்ளே இருக்கும் வெளி வரை, வெளியில் தோற்றமா, வெளி தூய வெளியாக தோற்றமாகி பஞ்சபூதங்களாகி கோள்கள் நட்சத்திரமாகி உயிரினங்களாகி நான் மனதில் வந்து மனதிலிருந்து நான் வெளியாகி நிற்கும்பொழுது இந்த பயணத்து ஊடே இருக்கிற எல்லா அழகியலையும் கவித்துவத்தையும் ஓவிய தன்மையும் ஒரு ஒரு ஆனந்த நிலையும் நான் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. எப்படி பார்க்க முடியுதுன்னா, கூர்ந்து கவனிக்கும் போது நான் மானாக மாறலாம், செடிகளோடு லயிக்கும் போது நான் செடியாக இருக்கலாம். பஞ்சபூதங்களோடு அருவியில் குளிக்கும் போது நான் அருவியாக மாறலாம். ஆனால் இதனூடே நான் எல்லாமாக இருப்பதை ஒரு கவனத்தன்மையோடு, இருத்தலோடு, இது எல்லாமே நான் தான் என்ற உணர்வு எனக்கு மட்டுமே சாத்தியமாக இருக்கிறது. இந்த மனித குலத்தில் இருக்கிற மனது கடந்த நிலையில் இது சாத்தியப்படுது. அதில் தான் இது அற்புதமான பிறவி. இது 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 மிக உயர்ந்த ஒரு நுட்பமான பிறவி அப்படின்னு எல்லா சித்த புருஷர்களும், அறிவை அறிந்தவர்களும், ஜென் குருமார்களும், சுஃபி முறை குருமார்களும், விகாஸ், இன்காஸ் போன்ற குருமார்களும், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அப்பார்ஜ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த உலகம், இந்த பூ உலகம், அதனால தான் உலகம் என்பது புனிதம். இந்த பூ உலகத்தை பாதுகாத்தல், இந்த பூ உலகத்தின் வழியாக தான் நான் என்னை நான் பார்க்கிறேன். இப்போ கண்ணில் திறந்து பார்க்குறோம், பஞ்ச பூதங்களின் வழியாக, பஞ்ச புலன்கள் வழியாக, பஞ்ச பூதத்தின் அடிப்படையாக புலன்கள் இருக்கிறது, அதன் வழியாக பார்க்கிறேன். இந்த நிகழ்வுகள் எல்லாம், அந்த உலகத்தில் உள்ள நிகழ்வுகள் எல்லாம் என்னுள்ளே நடக்கிறது, வெளியில் இல்லை. ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கிறவனுக்கு இதை அனுபவிக்க முடியாது, கேட்க முடியாது, பார்க்க முடியாது. ஒரு அகங்காரம் இருக்கிறவனுக்கு இதெல்லாம் தெரியாது. சுற்றி பார்க்கும்போது எல்லாமே ஞான நிலையில் இருக்கிறது. எல்லாமே ஞான நிலையில்னா அதன் அதன் தன்மையில் இருக்கிறது. ஞானம் என்பது அதன் அதன் தன்மையில் இருப்பது. ரமணர் அவர் தன்மையை கண்டுபிடித்து கொண்டார். லாவோட்சு அவர் தன்மையை கண்டுபிடித்து கொண்டார். நாம் நம்மை கண்டுபிடித்து கொண்டால் இந்த உலகம் நமக்கு அளித்த இந்த இடத்தை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்று அர்த்தம். இல்லாவிட்டால் திரும்ப திரும்ப ரிப்பீட் ரிப்பீட் கொடுக்குற மாதிரி, ஒரு செயலை சரியாக செய்யலைன்னா திரும்ப செய்யின்னு சொல்கிற மாதிரி திரும்பி வா, அனுபவி, திரும்பி அப்கிரேட் ஆகும்னு சொல்லுவோம். அதனால் நாம் வந்து இந்த நிலையிலிருந்து நாம் அடுத்த நிலைக்கு, இல்லாட்டி நம்முடைய மூல நிலைக்கு, நம்மளுடைய மூல நிலையமாக அந்த வெளிநிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நம் சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் ஓய்வுத்தன்மையில் பார்த்து, கவனித்து, ரசித்து, அதனோடு கலந்து கரைந்து விடுதல் என்பதே ஞானம். கரைவதற்கான சாத்தியக்கூறுகளை நம்மை சுற்றி இருக்கிற எல்லாம் தரவிருக்கிறது. நான் எனக்குள்ளே இருக்கிற மனதை திறந்த மனதாக வைத்துக்கொண்டு எந்த விதமான மனச்சாயலும் இல்லாமல் பார்ப்பேன். ஆனால் இந்த பூ உலகத்தில் நானும் புத்தனாவேன். நன்றி.